ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 01.10.2024 குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. இரவு 10:34 பின்பு அமாவாசை திதி ஆரம்பிச்சிருது. அதாவது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை மகாலய அமாவாசை அப்படிங்கிற மிகப்பெரிய மகத்துவத்தோடு இருந்துகிட்டு இருக்குது. இந்த மகாலய அமாவாசையில் பெரியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், திதி அல்லது படையல் எதுவாக இருந்தாலும் நாளைக்கு மதியம், அதாவது நாளைக்கு மதியம் 12 மணியிலிருந்து அதிகபட்சம் 2 மணிக்குள்ளே திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விஷயங்களை செய்கிறது மிக மிக உகந்ததாக இருந்துகிட்டு இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், அதாவது திதி கொடுக்கக்கூடிய உகந்த நேரம் முடிஞ்ச அளவுக்கு 12 மணிக்குள்ளே கொடுக்கலாம். அல்லது 12 மணிக்கு மேலே ஆனால் கூட அதிகபட்சம் மதியம் 2 மணிக்குள்ளே திதி தர்ப்பண விஷயங்களை முடிச்சுக்கிறது நல்லது. நட்சத்திரம் பூரம் காலை 11:15 பின்பு உத்திரம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவோணம், அவிட்டம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 1, விதி எண் 1. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உறவுகள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடியது, நட்புகள் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடியது, அலுவலகத்தில் நீண்ட நாள் தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கக்கூடியது, பண வரவுகள் இருக்கக்கூடிய தடை தாமதம் விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இளமை என்பது இழந்தபின் வருந்த வைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க வீர மாந்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ஜான் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையாக பிறந்து அது வீண் பிள்ளையாக இருந்துன்னு வைங்களே, அதன் மூலமாக நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய, பெத்தவங்களை பற்றி பிள்ளைகள் மற்றவங்க கிட்ட பெருமையாக பேசப்படக்கூடிய சூழல்கள் இன்றைய நல்ல அருமையாகவே அமையும். பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். பொதுவாகவே கடந்த காலங்களில் தீய பழக்கங்களுக்கு ஆட்பட்ட ஒரு சில பிள்ளைகள் நல்ல பண்புகளை நாடி வரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனதில் உறுதி இருந்தால் மலைகளை கூட தகர்க்க முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க ஆஞ்சநேயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்பங்களை சந்திக்கக்கூடிய நாள். அதாவது நீங்கள் விருப்பப்பட்ட விஷயங்கள் பொருத்தமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் விரக்தியின் விளிம்புக்கு போன ஒரு சில பேர் திருப்தியின் ஆரம்பத்தில் அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சுக்கிர பகவானும் ராசி அதிபதி புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முட்டாள்களின் முழு வாழ்க்கையும் புத்திசாலிகளின் ஒரு நாள் வாழ்க்கைக்கு ஈடாகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க தேவி ஜெகதாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது அடிமனசில் ஆசைப்பட்ட அதிகார பதவி கிடைக்கக்கூடிய, உங்களுடைய அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய, அல்லது கடந்த காலங்களில் அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெற்றி பெறுவதற்கான முதல் வியூகம் மன்னிப்பு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க தண்டு மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால நவீன புதுமைகளில் நாட்டம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. நீண்ட நாள் அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அரசியலில் அடிமட்ட தொண்டனா உள்ளவர்களுக்கு கூட உயர்மட்ட பதவி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்ப்புகளால் வரும் ஏமாற்றத்தை விட துரோகத்தால் வரும் கொடுமைகள் சகிக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ராஜ ராஜேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பற்றாக்குறைகள் விலகக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் தவிடுபடியாகும். பற்றாக்குறைகள் நீங்குது அப்படிங்கிறத விட எட்டா கனி கிடைக்கக்கூடிய யதார்த்தமான நாளாக இன்றைய நாள் அமையும். ராகு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பங்கு சந்தையில் உள்ளவர்களுக்கு பல்வேறு வகையில் பண வரவுகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோழையின் கண்களுக்கு பூனை கூட பூதம் போல் தெரியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க ராமலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அரசாங்க வகையில் ஆதாயம் அல்லது அனுகூலம் கிடைக்கும். கடந்த காலங்களில் அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகளை சந்திக்க முடியும். நீண்ட நாள் பணியிட மாற்ற கனவுகள் நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணத்தை இழந்தால் எதிர்பார்த்தது நஷ்டம், நேரத்தை இழந்தால் எல்லாமே நஷ்டம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சீதா பிராட்டியை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஐஸ்வர்யங்கள் சேரக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் பட்ட கஷ்டங்கள் விலகி அஷ்ட ஐஸ்வர்யங்கள் சேரக்கூடிய அற்புதமான சூழல் உருவாகும். ஜீவன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாயாருக்காக மனைவியை வெறுப்பது தரம் தாழ்ந்த செயல் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அகிலாண்ட நாயகியை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பாக்கியங்கள் பெருகக்கூடிய நாள். ராசி அதிபதி குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நேர்மையான வகையில் மிகப்பெரிய நேர்த்தி அல்லது பூர்த்தி என்ற புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் பட்ட கஷ்டங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். அக்கம் பக்கத்தில் அல்லது எதிர்த்து வீட்டில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் மறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனைவிக்காக தாயாரை தவிர்ப்பது மானங்கெட்ட செயல் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க மகா துர்க தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மர்ம நோய் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். மருத்துவ உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர் என்ற கௌரவ சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அற்புதமும் ஆச்சரியமும் 8 நாட்களுக்கே சொந்தம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க துவி முக கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் உதிரியாக கூடிய நாள். ஜென்ம ராசிக்கு ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிர்ப்புகள் தவிடுபொடியாகக்கூடிய, ஒரு சில எதிரிகள் உதிரியாகக்கூடிய, ஒரு சில எதிர்ப்புகள் சமாதான தூது விடக்கூடிய சந்தோஷமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிதி இருக்கிற இடத்தில் நிம்மதிக்கு பஞ்சமில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க கௌசி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நலமும் வளமும் நாடி வரக்கூடிய நாள். அதாவது உடல் ரீதியான வகையில் நலம் கிடைக்கக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் வளம் கிடைக்கக்கூடிய, சகோதர வகையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகக்கூடிய, பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதற்கும் துணிந்தவன் எதிர்காலத்திற்கு பணிந்ததில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க திரிசூலநாத தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.